அனைவருக்கும் மாலை வணக்கங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் அறுவடையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். மாலை அறுவடை இது. அப்படியே ரெண்டாவது செடியில் இது கொஞ்சம் சைஸ் சின்னதாக தான் இருக்குது, அதனால் நாளைக்கு பறிச்சிடலாங்க. அப்படியே மூணாவது வெண்டை செடிங்க. அப்படியே மொத்தம் இன்றைக்கி 3 அறுவடைங்க வெண்டை. அப்படியே இன்றைக்கி கொத்தவரங்காய் அறுவடைங்க. அப்படியே கொத்தா ஒரே இடத்துல அவ்வளோ கொத்தவரங்காய். அவங்கள பாருங்கள், இந்த எறும்பும் விடாமல் எப்படி கட்டெரும்பு என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள் நம்ம செடியை. நம்ம மட்டும் போய் நோண்ட மாட்டாங்க, கட்டெரும்பும் நோண்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அப்படியே வந்து மாவு பூச்சை கொண்டு வந்து விட்டுருவாங்க. இவங்களுக்கு இதே வேலை தாங்க. ஒரு கைப்பிடி கொத்தவரங்காவை அறுவடை பண்ணிட்டாங்க இன்றைக்கி. நல்லா நீட் சைஸாக இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப க்ரீனிஷாக ரொம்ப அழகாக இருந்தாங்க. எப்போ கொடுத்தாலும் இவங்க ஒரு கைப்பிடி கொடுத்துடுறாங்க. அப்படியே அவரைக்காய் பாருங்கள், இவ்வளோ பெரிய செடிக்கு இந்நேரம் நமக்கு கிலோ கணக்கில் அவரைக்காய் கிடச்சிருக்கணும். என்ன காரணம்னு தெரில. பூக்கள் நல்லா வராங்க, செடிகள் நல்லா பசுமையாக இருக்காங்க. ஆனால் பிஞ்சுகள் மட்டும் இல்லைங்க. என்ன காரணம்னு தெரியல. பறவைகள் ஏதாவது பூக்களை கொத்தி போட்டுடுறாங்களா, சத்து குறைபாடா என்னன்னு தெரியல. ஆனாலும் இன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்பொழுதே தோட்டக்கடையில் போயிட்டு சொல்லி மருந்து வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு பேக்கெட்டில் ஒரு மருந்து பவுடர் மாதிரி ஒரு மருந்து கொடுத்தாங்க. அதை செடிங்களுக்கு மேலே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொடுத்துட்டு டிஏபி ஒரு பேக்கெட் கொடுத்தாங்க. அதை தண்ணியில் கரைச்சி ஒரு மக்கு ஊற்ற சொல்லி, ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு மக் ஊற்ற சொல்லியிருக்காங்க. அப்படியே மண்புழு உரமும் கொடுத்துருக்காங்க. இது மூணையுமே பண்ணுங்க, உங்களுக்கு காய் வந்து நல்லா வரும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அப்படியே பச்சை மிளகாவும் நல்லா அறுவடைங்க. அவங்களும் இன்றைக்கி ஒரு கைப்பிடி கிடச்சிட்டாங்க. நல்ல சைஸும் பெருசாக இருந்தாங்க பார்க்குறதுக்கே. எல்லாமே ஒரு கைப்பிடி அறுவடையோடு நம்ம மாடி தோட்டம் இன்றைக்கி களை கட்டுதுங்க. அவரைக்காய் மட்டும் ஒன்றே ஒன்று தாங்க கொடுத்தாங்க. அடுத்து வராங்க நம்ம கத்திரி இருக்குங்க. ஒரு 6-7 செடியில் இருந்தது. சைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெருக்கட்டும்னு விட்டுருக்கேன். அப்படியே அது ஒரு 2 கத்திரிக்காய் மட்டும்தாங்க இன்றைக்கி நான் அறுவடை பண்ணேன் நான். அடுத்து வராங்கங்க நம்ம பருப்பு கீரைங்க. நம்ம சமையலுக்கு தேவையானது இன்றைக்கி எல்லாமே நம்ம தோட்டத்திலே கிடச்சிடுச்சுங்க. மாலை நேர அறுவடை கலக்கல் அறுவடையாக போயிடுச்சுங்க.
நல்ல ஒரு அறுவடைங்க இன்றைக்கி கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் சாம்பாருக்கு தேவையான காய்கறியும் கீரை கூட்டுக்கு வேண்டிய கீரையும் கிடச்சிட்டாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், comment.
Palm trees swaying with the ocean as my guide. Top down riding, let the West Coast vibes collide. Corner store stops, grab a drink, it's all good. Cruising through the streets of my neighborhood. Hey yo! West Coast, where the sun sets slow. Chilling with the homies, let that talk box glow. Barbecues and palm trees, vibe real tight. Retro beats bumping beneath the moon tonight. Cali breeze blowing, let the funk take the floor. Some so smooth, leave 'em shouting for more. Beach chair chilling, toes dug in the sand. With that bassline grooving, life feels so grand. Ayo, West Coast, coast, where the sun sets gold. Cruising past the waves, feel that rhythm unfold. Beachfronts to backyard, parties in sight. Under neon skies that light up the night.